Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வேலை வாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலை வாய்ப்புனா, நம்ம ஈரோடு பெருந்துறை சிப்காட்டில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய டையிங் யூனிட்டுக்கு வந்து நம்ம ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட், ஃப்ரெஷர், எங்கே எந்த வேலையும் தெரியாதவங்க, fresh candidate, tenth plus two படித்தவங்க, அவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து diploma, I T I and triple E discontinue பண்ணவங்களுக்கு வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரிபிள் இ முடித்தவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டாம். டிஸ்கன்டினியூ ஆனவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிகிரி போயிட்டு டிகிரி பண்ணிட்டு இருக்கவங்க, டிஸ்கன்டினியூ பண்ணவங்க இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் எயிட் ஹவர்ஸ் டியூட்டி மட்டும்தான், எட்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு. உங்களுக்கு பதினாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா உங்களுக்கு சேலரி கிடைக்கும். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வெறும் உணவுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ரூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ரூம் வந்து ரூம் ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வேலை தேடிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த ஒரு வேலை வாய்ப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஏரியாவில் யாராவது வேலை இல்லாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு தயவுசெய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு அண்டு வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. வேலை இல்லாதவங்க எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் பனியன் நிறுவனத்திற்கு டுவெல் ஹவர்ஸ் டியூட்டிங்க, பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு. உணவு மற்றும் தங்கும் விடுதி ரெண்டுமே உங்களுக்கு இலவசமாக பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாயிரம் கொடுக்குறாங்க ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு. வேலை தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு அனுபவம் தகுந்தாற் போல் வந்து வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையில் இயங்கி வரும் ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட் அண்டு எக்ஸ்பீரியன்ஸான ஸ்பின்னிங் மில்லுக்கு வந்து பெண் பணியாளர்கள் மட்டும் ஆட்கள் கேட்டுட்டு இருக்காங்க. உணவுக்கு அங்கே வெறும் வந்து உணவு அண்டு ஹாஸ்டல் ரெண்டுமே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. பெண் பணியாளருக்கு புதுசாக வர்றவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பத்தாயிரத்தி ஐநூறும் அனுபவம் உள்ளவங்களுக்கு பதினஞ்சாயிரமும் சேலரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிரைவர், ஹெவி டிரைவர் உள்ள ஹெவி டிரைவர்ஸ் வந்து மூணு பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெவி டிரைவர் ஸ்டார்டிங் சேலரி வந்து எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் படிக்காசு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஹெவி டிரைவர் உள்ளவங்களுக்கு படிக்காசு கொடுக்குறாங்க. இலவசமாக உள்ளேயே தங்கிறதுக்கு ரூம் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. டிரைவரு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டிரைவர் இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த ஒரு வேலையை இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.